Hindi வார்த்தைகளை படிக்கிற இந்த சீரீஸ் ஆஃப் வீடியோவில் நம்ம கடைசி வீடியோவுக்கு வந்துட்டோம். ஸோ ஐந்து எழுத்து ஹிந்தி வார்த்தைகளை வாசிப்பது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐந்து எழுத்து ஹிந்தி வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிகளை பின்பற்றி தான் நாம் ஹிந்தி வார்த்தைகளை படிக்கணும். ஸோ ஐந்து எழுத்து ஹிந்தி வார்த்தைகளின் உச்சரிப்பு விதிகள் அப்படின்னு வரும்போது ஐந்து எழுத்து சொற்களில் பாருங்க, முதலாவது நம்ம கவனத்துல வைக்க வேண்டியது எங்கெங்க எல்லாம் இந்த ஒத்த எழுத்துக்கள், மாத்திரை இல்லாத எழுத்துக்கள் எங்கெங்க எல்லாம் வருது அப்படிங்கிறத பார்த்து அதை கவனமா கவனத்தில் கொண்டு நாம் ஹிந்தி வார்த்தைகளை படிக்கணும். ஸோ ஐந்து எழுத்து ஹிந்தி சொற்களில் மூன்றாவது, ரெண்டாவது, மூன்றாவது, ஐந்தாவது எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் இருக்குமானால் ரெண்டாவது அல்லது மூணாவது எழுத்தையும் அஞ்சாவது எழுத்தையும் மெய்யெழுத்தா படிக்கணும். ஒன்னா ரெண்டாவது எழுத்து மெய்யெழுத்தாகும், அப்படி இல்லைன்னா மூணாவது எழுத்து மெய்யெழுத்தாகும். கடைசி எழுத்து மாத்திரை இல்லாமல் இருக்குமானால் அதை கண்டிப்பா மெய்யெழுத்தா தான் படிக்கணும். சரிங்களா? மற்றபடி அந் மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இருக்கிற மாதிரி அப்படியே உச்சரிக்கப்படும். சரி, ரெண்டாவது, பொதுவாக நான்காவது எழுத்தை எழுத்து மாத்திரை இல்லாமல் வந்தால் அதை நம்ம மெய்யெழுத்தாக உச்சரிக்கிறது இல்லை. நான்காவது எழுத்தை முடிஞ்ச வரைக்கும் அப்படியே தான் படிப்போம். ஏன் அப்படின்னா கடைசி எழுத்து ஒருவேளை நெடிலாக இருக்குமானால், ஐந்தாவது எழுத்து நெடிலாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான்காவது எழுத்து குறிலா வந்தால் அப்ப மட்டும் அதை மெய்யெழுத்தா படிக்கணும். மற்றபடிக்கு நான்காவது எழுத்தை நாம் பொதுவாக மெய்யெழுத்தாக உச்சரிப்பது இல்லை. ரேர் கேஸ்ல நான்காவது எழுத்து மெய்யெழுத்தாக வரும். அதனால ஆம், ஐந்து எழுத்து வார்த்தைகளை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஓர் எழுத்து வார்த்தைகள், ஈரெழுத்து வார்த்தைகள், மூன்று எழுத்து வார்த்தைகள், நான்கு எழுத்து வார்த்தைகள் இதுதான் அதிகமா இருக்கும். ஐந்து எழுத்து, ஆறு எழுத்து, ஏழு எழுத்து வார்த்தைகள் வந்து ரொம்ப குறைவு தான். இப்போ ஒரு ஒரு பேஜ் நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து ஐந்து எழுத்து வார்த்தைகள் அப்படிங்கிறது கைவிட்ட என்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆறு எழுத்து வார்த்தைகள் ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கும். ஓர் எழுத்து, ஈரெழுத்து, மூன்று எழுத்து வார்த்தைகள் தான் அதிகமாக இருக்கும். நான்கு எழுத்து வார்த்தைகள் அதை விட கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளவுதான். அதனால ஹிந்தி வாசிப்பது என்பது மிக மிக சுலபம், எளிதான ஒரு விஷயம். அதுல நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உச்சரிப்பு விதிகளை கவனித்து ஹிந்தி வார்த்தைகளை நாம் படிக்கணும், அவ்வளவுதான். சரிங்களா? இப்போ ஐந்து எழுத்து ஹிந்தி வார்த்தைகளை படிக்கிறதுக்கு நாம் ஆயத்தமாகலாம். இது எப்படி படிக்கிறது அப்படின்னு பார் பார்ப்போம். பாருங்க, ஐந்து எழுத்துக்களும் குறிலாக இருக்கிறது. ஐந்து எழுத்துக்களையும் இங்க குறிலாவே மாத்திரை இல்லாமலே கொடுத்துருக்குறோம். அப்ப இது எப்படி படிக்கிறது அப்படின்னா, முதல்ல முதல் எழுத்தையும் முதல் எழுத்தை அப்படியே படிச்சிருங்க, ப்ராப்ளம் இல்லை. கடைசி எழுத்தை வந்து குறிலாக படிச்சிருங்க, அவ்வளவுதான். அப்போ இது வந்து உ இன் அப்படின்னு வந்துருது, சரிங்களா? அப்போ நடுவில் இருக்கிற மூன்று எழுத்துக்களும், அதாவது ரெண்டாவது மூன்றாவது நான்காவது எழுத்துக்கள் மூணுமே குறிலாக இருக்கிற பட்சத்தில் ரெண்டாவது எழுத்தையும் நான்காவது எழுத்தையும் சாரி ரெண்டாவது எழுத்தை நீங்க மெய்யெழுத்தா படிச்சிடணும், கடைசி எழுத்தை மெய்யெழுத்தா படிக்கணும். நம்ம என்ன விதி என்ன பார்த்தோம்? இரண்டு மூன்று ஐந்து எழுத்துக்கள் மாத்திரை இல்லாமல் இருக்குமானால் ரெண்டாவது அல்லது மூன்றாவது எழுத்து, அப்புறம் ஐந்தாவது எழுத்தை நம்ம மெய்யெழுத்தா படிக்கணும்னு பார்த்தோம். அப்ப இதுல உ இப்பு கா ரா இன் உப்பக்கரன் உப்புக்கரன் அப்படின்னு படிக்கிறோம். இப்போ ஆஹ் ஒருவேளை எதை வந்து குறிலா படிக்கிறது, எதை வந்து மெய்யெழுத்தா படிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஒரு சுலபமான வழியை சொல்றேன். என்ன அப்படின்னா, அந்த வார்த்தையை நீங்க வாசிச்சு பாருங்க ஒரு தடவை. எது வாசிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா சிம்பிளா நார்மலா இருக்குதோ அந்த அந்த மாதிரி நீங்க உச்சரிச்சு பழகிருங்க, அவ்வளவுதான். படிச்சு பழகிட்டீங்கன்னா போதும். ஆஹ் சுலபமாக எது உங்களுக்கு காணப்படுகிறதோ அதை நீங்க பின்பற்றினீங்கன்னா மேக்சிமம் அதுவாக தான் இருக்கும் அதனுடைய உச்சரிப்பு, சரிங்களா? கஷ்டப்பட்டு உச்சரிக்கிற மாதிரி அது இருக்காது. பாருங்க, இது உபக்கரன், உப்புக்கரன். அடுத்தது ஆ, இது வந்து அப்புக்கரன். இது உப்பக்கரன்னு படிச்சோம், இதை வந்து அப்பக்கரன் அப்படின்னு படிக்கிறோம். இப்ப ஹ ரா இன் இதை மெய்யெழுத்தாக்கியிருக்கோம், அப்புக்கரன். இது வந்து உப்புக்கரன், இது அப்ஹரன். அடுத்தது உ ப ந யா இன் உப்பநயன், உபநயனம் அப்படின்னு தமிழ்ல சொல்றோமே, அதைத்தான் ஹிந்தியில உப்நயன் அப்படின்னு சொல்றாங்க. உப்பு அப்படின்னா உப அப்படின்னு தமிழ்ல அர்த்தம். அடுத்தது பாருங்க, ஏ இக்கு வா சா இன் ஏக் வச்சன், ஏக் வச்சன். இரண்டாவது ஐந்தாவது எழுத்துக்கள் மெய்யெழுத்தாகி இருக்கிறது. அதே போல பாருங்க, நா இவ்வு கா ரா இன் நவக்கரன். இத நவக்கரன் அப்படின்னும் படிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா ஆக்சுவல் உச்சரிப்பு வந்து ரெண்டாவது எழுத்து மெய்யெழுத்தாகும், நவக்கரன்.
அடுத்து சரிங்களா? அடுத்தது நா இவ் சா யா இன் நவ் சயன், நவ் சயன். அடுத்தது ஆ இவ் தா ரா இன் அவத்தரன், அவத்தரன் அப்படின்னு படிக்கலாம், தப்பில்லை. ஆனால் இது மெய்யெழுத்தா உச்சரிக்கப்படணுன்ற விதினால நாம இதை வந்து அவத்தரன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்து பாருங்க, ஹா இம் சா ஃபா இர் ஹம் சஃபர், ஹம் சஃபர். அதாவது ஹம் சஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் இருக்குது ஹம்சஃபர்ன்ற பேர்ல. ஹம்சஃபர் அப்படின்னா நம் யாத்திரை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஹா இர் பா ஜா இன் ஹர்பஜன், ஹர்பஜன். அடுத்தது தா இல் பா தா இல் தல் பதல், தல் பதல். ரெண்டாவது ஐந்தாவது எழுத்துக்களை மெய்யெழுத்தாக படிக்கிறோம். பொதுவாக வந்து இது அதல் பதல் அப்படின்னு வரும். இந்த இடத்த ஆ அப்படின்ற இன்னொரு எழுத்து வரும். அதை வந்து நம்ம ஆறு எழுத்து வார்த்தைகளை படிக்கும்போது அதை பார்க்கலாம். இங்கே வந்து பொதுவாக அதல் பதல், தல் பதல் அப்படின்னு வருது. அடுத்தது ஜை ஜ இ ந க இர் ஜெய்நகர், ஜெய்நகர். வா இன் ரா இக்ஷா இக்கு வன் ரக்ஷக்கு, வன் ரக்ஷக்கு வனத்தை பாதுகாப்பவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது லா இட். இந்த வார்த்தையில ஆக்சுவலா மூன்றாவது எழுத்து தான் மெய்யெழுத்தா மாறும். இதை வந்து லா டா இக்கு பா இன் லடக்பன். இதை நீங்க படிச்சு பாருங்க, லட் கப்பன் அப்படின்னு வராது. லட் கப்பன் அப்படின்னு படிக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனால் நீங்க லடக்பன் அப்படின்னு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். அப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க சொல்லி பார்க்கும்போது எது உங்களுக்கு சுலபமா இருக்குதோ அந்த வார்த்தையை அந்த மாதிரி வாசிச்சிருங்க. சரிங்களா? அப்ப இது வந்து லடக்பன், லடக்பன். அடுத்தது தா இன் வா தா இன் தன்வதன், தன் தன், தன்வதன் அப்படின்னு இதை படிக்கிறோம். அடுத்தது தா வர்றதுனால இங்க நெடில் வர்றதுனால இதை அப்படியே படிச்சுட்டு இதை மெய்யெழுத்தாக்குறோம். பாருங்க, தாக்கத்வர், தாக்கத்வர். இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலா இது வந்து ரெண்டு வார்த்தைகளுடைய இணைப்பு. பாருங்க, தாக்கத் அப்படின்ற வார்த்தை, தாக்கத் அப்படின்னா பவர், பெலன் அப்படின்னு அர்த்தம், ஸ்ட்ரென்த். வர் அப்படின்றது வந்து சஃபிக்ஸ் கூட சேர்த்துருக்கு, அதனால தாக்கத்வர் அப்படின்னு இது படிக்கிறோம். சரிங்களா? தாக்கத்வர் அப்படின்றது ஐந்து எழுத்து வார்த்தை, முழு வார்த்தை அல்ல, ரெண்டு வார்த்தைகளுடைய இணைப்புன்றதுனால முதலாவது வார்த்தையை அப்படியே படிச்சுட்டு அதோட கூட அந்த சஃபிக்ஸ், அதாவது இணைப்பை சேர்த்து படிக்கிறோம். அப்ப தாக்கத்வர் அப்படின்னு வருது. சரிங்களா? அடுத்தது சா இஹ் சா ஹா நா, சஹ் சஹானா, சஹ் சஹானா. அடுத்ததாக ஆ சா மா இன் தா. இங்க பாருங்க, சமாந்தா அப்படின்றது ஆக்சுவலா ஒரு வேர்டு, அதோட இங்க ப்ரிஃபிக்ஸ் வந்து அ சேர்ந்துருக்கு. முன் ஒட்டு அப்படின்னு அதை சொல்லுவோம். ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா முன் ஒட்டு, சஃபிக்ஸ் அப்படின்னா பின்னொட்டு. இங்க தாக்கத்வர் அப்படின்ற வார்த்தையில வர் என்கிற வார்த்தை பின்னொட்டாக வந்திருக்கிறது, அதனால தாக்கத்தோட சேர்த்து வர்ன்னு படிக்கிறோம். அதே போலதான் இங்க சமாந்தா அப்படின்ற வார்த்தை, அந்த வார்த்தையோட இங்க ஒரு முன்னொட்டு வந்திருக்குது. அப்ப முன் ஒட்டை சேர்த்து அந்த வார்த்தையை அப்படியே சொல்லணும். அப்போ அ சமாந்தா அப்படின்னு வரும். அ சமாந்தா, ஆ ச மா இன் தா, அசமாந்தா, இன்இக்வாலிட்டி அப்படின்னு அர்த்தம். அடுத்து த இப் த பா நா, தப் தப்பானா, தப் தப்பானா. அந்த மா இன் பா வ நா, இது மண் பாவனா அப்படின்னு படிக்கலாம். இதை மெய்யெழுத்தாக்கியும் படிக்கலாம், மண் பாவனா. ஏன்னா பாவனா அப்படின்றது ஒரு வார்த்தை, மண் அப்படின்றது இன்னொரு வார்த்தை. ரெண்டு வார்த்தைகளுடைய இணைப்பு தான் மண் பாவனா. மண்ணுனா மனசு, பாவனானா இமோஷன். மண் பாவனா அப்படின்னா மென்டல் இமோஷன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மன மனதில் இருக்கக்கூடிய உணர்ச்சி, உள்ளுணர்ச்சி, மண் பாவனா. அடுத்தது இங்க இங்க பாருங்க, சர்தார் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. இது வந்து முன்னோட்டாக வந்திருக்கிறது. அதனால அ சர்தார், அசர்தார் அப்படின்னு படிக்கிறோம். அ ச இர் தா இர், அசர்தார்.
இன்னொன்று இந்த இடத்துல ஆக்சுவலாக அசர் தார் அப்படின்னு ரெண்டு வார்த்தையோட கலப்பு இது. அசர் தார், அசர் அப்படின்றது ஒரு வேர்டு, தார் அப்படின்றது அதனுடைய பின்னொட்டு, அப்படியும் இதை எடுத்துக்கலாம். அதனால அசர்தார் அப்படின்றத அப்படின்னு படிக்கலாம் இதை. சரிங்களா? அடுத்தது பா இக் ய வா இன், பாக்யவான். இந்த இங்க வந்து கா அப்படிங்கிற எழுத்தோட பாதி மட்டும் வந்திருக்குது. அதனால ஒரு எழுத்தினுடைய பாதி வந்தால் அதை மெய்யெழுத்தாக படிக்கணும். அதனால பாக்யவான். தமிழ்ல வந்து பாக்கியவான் அப்படின்னு சொல்றோமே, அதனுடைய ஹிந்தி வார்த்தை தான் பாக்யவான், பாக்யவான். அடுத்தது பாருங்க, மா இங்கு, இது இங்கு, ஏன்னா இங்கு கா வந்திருக்கிறதுனால க க க க ஙா, ஞானுடைய மெல்லின எழுத்து மெய்யெழுத்து வந்து இங்கு. காவரிசியினுடைய மெல்லின மெய்யெழுத்து வந்து இங்கு. அதனால மங்கள்வார், மங்கள்வார் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது இது வந்து கபர் தார், தார்ன்றது பின்னொட்டு, கபர் அப்படின்னு செய்தி. அப்போ கபர்தார், கபர்ன்றது ஒரு வார்த்தை, தார்ன்றதை கூட சேர்க்கிறோம். இங்க பாருங்க, அசர்தார் அப்படின்னு சேர்த்தோமே அந்த மாதிரி கபர்தார், கபர்தார்னா செய்தியாளர். அடுத்தது டா இக் மா கா நா, டக் மகானா, டக் மகானா அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது சில வார்த்தைகளை நம்ம வே வேகமா உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன், நீங்க இதை பார்த்துருங்க. மா ஹா நகர், மகாநகர். இதுவும் ரெண்டு வார்த்தைகளோட கலப்பு கலப்பு. மகா ஒரு வார்த்தை, நகர் இன்னொரு வார்த்தை. மகா நகர். மங்கள்வார் ஏற்கனவே படித்தோம். ஹர்தயால் பாருங்க, ஹ இர் த யா இல், ஹர்தயால். இது வந்து ஆ வ த ர இன், அவத்தரன். இதை மெய்யெழுத்தா படிக்கிறோம், இதை மெய்யெழுத்தா படிக்கிறோம். ரெண்டும் ஐந்தும் மெய்யெழுத்தாகுது. அவத்தரன், அவத்தரன். அடுத்தது ஜ இ நா ரா யா இன், ஜெய் நாராயண். அடுத்தது ச இஹ் ச ஹ நா, ச சஹ நா ஏற்கனவே பார்த்தோம். அடுத்தது பா இக் ய ஷா லி, பாக்யசாலி. தமிழ்ல பாக்கியசாலின்னு சொல்றோமே, அது வந்து ஹிந்தியில பாக்யசாலி, பாக்யவான், பாக்ய அப்படின்னா பாக்கியம். அடுத்து பா ரா இம், இது வந்து பிரா இ ய, பரம் பிராத்திய, பரம் பிராத்திய, பிராத்திய, பரம் பிராத்திய, சாரி பிராந்திய. இது வந்து பாருங்க, இங்க தா வந்திருக்கிறதுனால இது வந்து இந்து அப்படின்னு இங்க படிக்கிறோம். பர பிராந்திய, பர பிராந்திய அப்படின்னு அர்த்தம். ம் சரி, அடுத்தது ஹானி காரக்கு, ஹானி காரக்கு. ஸோ ஹானி அப்படின்றது ஒரு தனி வேர்டு, காரக்ன்றது தனி வேர்டு. அந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்து ஹானி காரக் அப்படின்னு வருது. அடுத்து இங்கே மங்கள்வார், ஏற்கனவே பார்த்த வேர்டு தான், இங்கேயும் மங்கள்வார் வந்திருக்கு. ஏற்கனவே பார்த்த இன்னொரு வார்த்தை இது அசஃபல்தா. சஃபல்தா அப்படின்னா வெற்றி, சக்சஸ் அப்படின்னு அர்த்தம். அதோடு ஒரு முன்னொட்டு வந்திருக்குது இங்கே, ப்ரிஃபிக்ஸ் அசஃபல்தா. அடுத்தது அங்கு ரக்ஷக்கு, ரெண்டு வார்த்தையோட கலப்பு இது. அங்கு அப்படின்னா அங்கம்னு அர்த்தம், அங்கம் உடல். ரக்ஷக் அப்படின்னா பாதுகாப்பு. அங்கு ரக்ஷக் அப்படின்னா சட்டைன்னு அர்த்தம். நம்ம போடுற சட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேரு அங்கு ரக்ஷக் அப்படின்னு சொல்லலாம். அல்லது அங்கத்தை பாதுகாக்கிற கவசம், அங்க அங்க சரீரத்தினுடைய கவசம், உடல் கவசம், அதுதான் அங்கு ரக்ஷக். அல்லது நம்முடைய சரீரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபராக கூட சொல்லலாம். அடுத்தது பாருங்க, மா இன் ம ஹ இக்கு. ஏற்கனவே நான் சொன்ன ரூல்ஸு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹாவுக்கு முன்னாடி குறில் மாத்திரை இல்லாமல் ஒரு எழுத்து வந்தால் அந்த மா மே அப்படின்னு மாறிடும். மண் மெஹக்கு, மண் மகக்கு கிடையாது இது, மண் மெஹக்கு, மண் மெஹக்கு. அடுத்தது வன் ரக்ஷக்கு. பாருங்க, வன்னுனா வனம், காடுன்னு அர்த்தம். ரக்ஷக்னா பாதுகாப்பாளர். இங்கேயும் பார்த்த பாருங்க ரக்ஷக். அதே போலதான் வன் ரக்ஷக் அப்படின்னா வனத்தை பாதுகாக்கிறவர், ஃபாரஸ்ட் பாதுகா ஃபாரஸ்ட் ப்ரொடெக்டர். அடுத்தது ஆ, இது வந்து ப ரா தா இன். அப்ப இதை மெய்யெழுத்தாக்குறோம், அப்ரதன், அப்ரதன். அடுத்தது ஆ இப் நா பா இன், அப்னாபன். அப்னான்றது ஒரு வேர்டு, பண்ணுன்றது சஃபிக்ஸா வந்திருக்கு, பின்னூட்டாக வந்திருக்கிறது. அதனால அப்னாபன், அப்னாபன். அடுத்தது ஜெய்நகர், ஏற்கனவே பார்த்துட்டோம், ஜெய் நகர். அடுத்தது தூம் நகர், இது நகர். தூம் நகர், இதுவும் ரெண்டு வார்த்தை. தூம் அப்படின்னு ஒரு ஒன்று, நகர்ன்றது இன்னொரு வார்த்தை, தூம் நகர். அடுத்தது பா, இந்த மேல வந்து கொம்பு வந்திருக்கிறது இரு. அப்ப இதை படிச்சுட்டு இந்த எழுத்தை படிச்சுட்டு இரு படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த எழுத்துக்கு வரணும். அப்ப பரியாவரன், பரியாவரன், பரியாவரன் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்து பாருங்க, இது மந்திரி. இது வந்து இந் இது வந்து இந்து அப்படின்னு இதை படிக்கிறோம். மந்திரி மண்டல், மந்திரி மண்டல், மந்திரி மண்டல் படிக்கிறோம். சரி, அடுத்த செட் ஆஃப் வார்த்தைகளை பாருங்க. ஜெய் சங்கர், ஜெய் சங்கர். அடுத்தது நவ்சயன், ஏற்கனவே பார்த்த வார்த்தை தான் நவ்சயன். அடுத்தது பா இத்து ரி நா இத்து, பத்ரிநாத், பத்ரிநாத். அடுத்தது மு ர லி தா இர், முரளிதர், முரளிதர்னு படிக்கலாம், முரளிதர் அப்படின்னு படிக்கலாம். பொதுவாக ரூல்ஸ் படி பார்த்தா இதை வந்து நம்ம மெய்யெழுத்தாக தான் இர்ற உச்சரிக்கணும். முரளிதர் அப்படின்னு தான் படிக்கணும். ஸோ முரளிதர் அப்படின்னு சொல்றது தப்பு இல்லை, ஏன்னா தமிழில் நம்ம அப்படி சொல்றதுனால. அடுத்தது ப க இல் வா இன், பெஹல்வான். பாருங்க, ரூல்ஸ் அப்ளை பண்ணுங்க இங்க. பெஹல்வான், பெஹல்வான் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது இங்க சகயோக் அப்படின்றது ஒரு வார்த்தை, அதோடு அ என்கிற முன்னொட்டு சேர்ந்திருக்கிறது. அதனால அசகயோக், அசகயோக், அசகயோக் அப்படின்னு படிக்கிறோம். அடுத்தது ஃபா லா இஸ் வா ரு இப்பு. அப்ப இது வந்து ரெண்டு வார்த்தைகள் ஒண்ணு சேர்ந்திருக்கு பாருங்க. ஒண்ணு வந்து ஃபல், ஃபல்லுனா பழம், ஸ்வரூப்பு இஸ், இது ஒரு எழுத்தினுடைய பாதி வடிவம் மட்டும் வந்துச்சு அப்படின்னா அதை மெய்யெழுத்தாக உச்சரிக்க வேண்டும் அப்படிங்கிறது விதி. அதனால இங்க பல் ஸ்வரூப், ஃபல் ஸ்வரூப், ஸ்வரூப் அப்படின்னு இங்க வந்திருக்கு. அப்போ இது வந்து எப்படி படிக்கிறோம்? ஃபல் ஸ்வரூப், ஃபல் ஸ்வரூப் அப்படின்னு படிக்கிறோம். அப்போ இங்க பாருங்க, பிர, இது வந்து பிர, இங்க ரா சவுண்டு கூட்டு சேர்ந்து இருக்குது, கூட்டெழுத்துது சம்யுக்தாட்சர், அதுல வந்து ரா சவுண்டு கீழே சேர்ந்து வருது. அதனால பிரதான் மந்திரி, பிரதான் மந்திரி. நம்ம வந்து பிரதான மந்திரி பிரதான மந்திரிங்கிறோம், ஆனா ஹிந்தில வந்து பிரதான மந்திரி கிடையாது, பிரதான் மந்திரி, பிரதான் மந்திரி.
அடுத்தது இது வந்து இது அப்படின்னு படிக்கிற வார்த்தை. அப்போ மத்தே நசர், மத்தே நசர். பாருங்க, மத்தே அப்படின்றது ஒரு வார்த்தை, நசர் அப்படின்றது இன்னொரு வார்த்தை. ரெண்டு வார்த்தை சேர்ந்து மத்தே நஜர் அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து ஆ வ க ரா இன். அப்ப இதை மெய்யெழுத்தாக்கிருங்க. அவக்கரன், அவக்கரன். அடுத்து க ப இர் தா இர், ரெண்டு வார்த்தை ஏற்கனவே பார்த்த வார்த்தை தான் இது. கபர்தார், கபர்தார் செய்தியாளர் அப்படின்னு இதை சொல்றோம். அடுத்தது ஆதர்ணிய, ஆதர் மரியாதை, நீய உரிய, மரியாதைக்குரிய, ஆதர்ணிய, ஆதா இர் நீய, ஆதர்ணிய மரியாதைக்கு ரெஸ்பெக்டட் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஜபர்தஸ்த், நல்ல அழகான ஒரு வார்த்தை ஹிந்தியில ஜபர்தஸ்த். பாருங்க, ஜ ப இர் தா இஸ் இத்து. இது வந்து ஆக்சுவலா ஐ ஆறு எழுத்து வார்த்தையா வந்திருக்குது, ஜபர்தஸ்த். அடுத்தது உப்ப சுனாவ். பாருங்க, உப்ப அப்படின்றது ஒரு வேர்டு, சுனாவ் அப்படின்றது இன்னொரு வேர்டு. ஸோ ரெண்டு வார்த்தை சேர்ந்து வந்திருக்கிறதுனால அது வந்து உபச்சுனாவ் அப்படின்னு வருது. அடுத்த வார்த்தை மகாநகர். மகாநகர் ஏற்கனவே பார்த்த வார்த்தை தான். அங்குரக்ஷக், இதையும் ஏற்கனவே பார்த்துட்டோம். அங்ரக்ஷக், அங்ரக்ஷக். சரி, அடுத்ததாக குப்சூரத். கூ இப் சூ ரா இத்து, சூரத் அப்படின்றது ஒரு வார்த்தை, கூபு அப்படின்றது ஒரு வார்த்தை, ரெண்டும் சேர்ந்து கூப் சூரத், கூப் சூரத் அப்படின்னு அர்த்தம். அழகான முகம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அழகான பியூட்டிஃபுல் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தந்த் மஞ்சன். த இந்து இது, ஏன்னா இங்க தா வந்திருக்கிறதுனால தா வரிசையினுடைய மெல்லின மெய்யெழுத்து இந்து. அப்ப தந்த் மஞ்சன் மா இஞ்சு, இது ஜா இங்க வர்றதுனால இது இஞ்சு அப்படின்னு மாறிடும். ஏன்னா ச ச ஜ ஜ ஞா, ஞானுடைய மெல்லின மெய்யெழுத்து மஞ்சன் இஞ்சிது. அப்ப தந்த் மஞ்சன். அடுத்து இலகாபாத். இ லா ஹ பா இத், இலகாபாத். நம்ம வந்து அலகாபாத் அலகாபாத்னு சொல்லுவோம்.
அந்த அலகாபாத் அப்படின்ற இடத்த ஹிந்திக்காரங்க வந்து இலகாபாத் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதான் இங்கே சொல்லியிருக்காங்க இலகாபாத். அடுத்தது அசஃபல்தா, நம்ம இதை ஏற்கனவே பார்த்த வார்த்தை தான். சஃபல்தா வெற்றி, அசஃபல்தா அப்படின்னா வெற்றியின்மை, தோல்வி அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படியாக ஐந்தெழுத்து ஹிந்தி வார்த்தைகளை நன்றாக வாசித்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்காக உங்களுக்கு நன்றி. தொடர்ந்து இப்படிப்பட்ட வீடியோக்களை பாருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் இன்னும் வார்த்தைகளை எப்படி அமைக்கிறது, எப்படி பேசுறது அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோக்களை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. God bless you.